சொல்லக்கூடிய ஒரே தகுதி இருக்கிறோம் இந்திய பகுத்தறிவாளர் சங்கத்தினுடைய கூட்டமைப்பின் பதிமூன்றாவது மாநாட்டில் நடைபெறுகின்ற மாலையில் நடைபெறுகின்ற இந்த மக்கள் அரங்கத்தினுடைய தலைவர் பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய தலைவர் மானமிகு தோழர் தமிழ்செல்வன் அவர்களே இருக்கின்ற இனமுரசு மானமிகு அண்ணன் சத்யராஜ் அவர்களே பேராசிரியர் நரேந்திர நாயக் அவர்களே உரையாற்றியிருக்கின்ற பெரும் மதிப்பிற்குரிய கலி பூங்குன்றனவர்களே நிறைவாக பேரூரை நிகழ்த்த இருக்கின்ற தமிழர் தலைவர் திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய பெரியோர்களே தாய்மார்களே பத்திரிகையாளர்களே அனைவருக்கும் வணக்கம் ஒரு மாநிலத்தில் ஒரு சமுதாய இயக்கம் அந்த இயக்கத்திலே பிறந்த ஒரு அரசியல் கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கிற போது அதிலே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கலந்து கொள்கின்ற பகுத்தறிவாளர் மாநாட்டில் இத்தனை பெரு வெள்ளம் வந்து அதிலே எல்லோரும் கலந்து கொண்டு பாதுகாக்க போக முடியும் என்கின்ற ஒரு வரலாற்றை உருவாக்கியிருக்கிற மண் இந்த மண் அதுவும் எப்படிப்பட்ட காலத்திலே பகுத்தறிவாளர்கள் மாநாடு என்று உங்களுக்கு சொல்லித் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை இது இந்த மண்ணில் இரண்டாயிரம் ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கின்ற போராட்டம் தந்தை பெரியார் சொன்னார் சிந்திக்கின்ற சக்தியும் அந்த சிந்திக்கின்ற சக்தியால் ஏற்படுகின்ற சிந்தனா உணர்ச்சியும் தான் பகுத்தறிவிலே முடியும் என்று சொன்னார் சொல்லிவிட்டு அதே கட்டுரையில் சொன்னார் என்ன காரணத்தினாலோ தமிழர்கள் ஒவ்வொரு அறிவையும் வகுப்படுத்தினார்கள் தொல்காப்பியத்தில் இருக்கிறது பரிணாம வளர்ச்சி கொள்கையை பின்னாலே டார்வின் கண்டுபிடிப்பதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ் இலக்கியம் சொன்னது ஓரறிவதுவே உற்றது அறிவே ஒரு உயிருக்கு தொட்டு பார்க்குற ஒன்றுச்சு தான் இருக்கும் இரண்டறி வருவே அதனோடு நாக்கே ரெண்டு அறிவு இருக்கிறது நாக்கு மட்டும்தான் இருக்கும் மூன்றறி வருவே அதனோடு மூக்கே நான்கறி வருவதுவே அதனோடு கண்ணே ஐந்தறி அறிவே அதனுடன் செவியே ஆறறி அறிவதுவே அதனுடன் மணனே ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு அறிவு அது ரெண்டாவது அறிவு மூணாவது அறிவு நாலாவது அறிவு அஞ்சாவது அறிவு இந்த அஞ்சு அறிவு வந்துட்டான் மனுஷன் சிந்திக்கிறான் ஆனால் அந்த சிந்தனை சுயநலத்திற்காக பொருளீட்ட வேண்டுமென்று ஆதிக்கம் செலுத்த வேண்டுமென்று ஜாதியால் மதத்தால் பிரிந்து கிடக்கிறானே அப்போதுதான் அவனுடைய பகுத்தறிவு அடிபட்டு போகிறது என்று தந்தை பெரியார் சொன்னார் இந்த ஓரறிவு விலங்கு பகுத்தறிவு இல்லை ஆனால் ஜாதி சண்டை இல்லை ஒருத்தர் வாழ்க்கையை ஒருத்தர் பிடிங்கலை புலியில் சிங்கமும் ஐந்தறி உள்ள அறிவு அதுக்குள்ள வர்க்க போராட்டம் இல்ல வருண போராட்டம் இல்ல ஜாதி போராட்டம் இல்ல இன்னொருத்தரைய உழைப்பை சுரண்ட வேண்டும் என்கிற எண்ணம் எந்த ஐந்தறி உள்ள மிருகத்திற்கும் உள்ள பிராணிக்கும் உள்ள ஜந்துக்களுக்கும் இல்லை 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 ஆனால் இருப்பதாக சொல்லி கொண்டிருக்கிற மனிதரே உனக்கு ஏன் ஜாதி மதம் கடவுள் இந்த பைத்தியகாரத்தை தொட்டு வெளியேவான்னு சொன்னவர்தான் தந்தை பெரியார் இந்த கொள்கையை சொல்லுவதற்கு இந்தியாவில் ரெண்டே ரெண்டு பேர் தான் வடக்கு ஒரு அம்பேத்கர் இங்கே ஒரு பெரியார் இந்த ரெண்டு பேரும் போராட்டத்தினுடைய விளைவு இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது இல்லைன்னா அம்பேத்கர் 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 ஏன் சொல்றீங்க பகவான் பேரை சொல்லுங்க அங்க போலாம் அண்ணா அப்பவே எழுதினார் கொஞ்சம் பேர் சொல்லுவாங்க அண்ணா வந்ததுக்கு பிறகுதான் பகுத்தறிவாளர் கொள்கை தளர்த்தி கொண்டார்கள் கடவுள் நம்பிக்கையெல்லாம் குறைச்சிக்கிட்டாங்க ஒன்றே குணம் ஒருவனே தேவன்னாங்க சுபவீர பாண்டிய அதிகமாக சொல்லுவார் ஒன்றே குணம் ஒருவனேன்னு சொன்னாரு ஆனால் அவர் கடைசி வரைக்கும் அந்த ஒரே ஒன்றே குணம் ஒருவனே தேவனார் அந்த தேவன் யாருன்னு சொன்னாரான்னு கேட்டார் இஸ்லாமியர்களுக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் அவர்கள் அல்லாவை கடவுளாக ஏற்றிருக்கிறார் என்பதற்காக அல்ல இஸ்லாமியர்கள் இங்கே சிறுபான்மை மக்களாக இருக்கின்றவர்கள் அவர்களுக்கு எல்லா பாதுகாக்கும் வழங்க வேண்டும் ஆண் பெண்ணை அடிமைப்படுத்தினாலும் தவறு பெரிய சின்ன தவறு தவறு எந்த ஆதிக்கத்தையும் ஏற்றுக்கொள்ளாத கொள்கை பகுத்தறிவாளர் கொள்கை அதுதான் தந்தை பெரியார் கொள்கை மேற்கு கொள்கை நான் நாடாளுமன்றத்திலே பேசினேன் அப்ப இஸ்லாமிய பெருமக்கள்லாம் கூட வந்த இடத்துல வாழ்த்து சொன்னார்கள் வெளியில வந்து ஆனால் அவரிடத்திலே கூட நான் ஒன்று கேட்டேன் உங்களுக்காக போராடுகிறோம் என்பது எங்களுடைய லட்சியம் நீங்கள் மட்டுமல்ல எந்த மொழி சிறுபான்மையாக இருந்தாலும் எந்த மத சிறுபான்மையாக நாங்கள் போராடுவோம் நாங்கள் பகுத்தறிவாளர்கள் ஆனால் ஒன்றை கவனித்தீர்களா ராமர் பிறந்த இடத்தில் நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு இஸ்லாமிய படையெடுப்பு வந்து அங்கே அல்லாவுக்கு கோயில் கட்டினார்கள் இக்னோரிங் தி ராமாஸ் பர்த் பிளேஸ் அக்கார்டிங் டு யூ

எனவே இந்த சயின்டிபிக் டெம்பர் என்று சொன்னார்கள் எனக்கு முன்னாலே இந்த பிரச்சனை அந்த காலத்தில் இருந்து இருக்கு நேரு சந்தித்த மிகப்பெரிய சவால்னா அதான் அன்றைக்கு ஆர்எஸ்எஸ் நேரடியாக வரவில்லை காங்கிரசுக்குள்ளேயே இருந்தது நேருவினுடைய அமைச்சரவையிலேயே ராம் சேம் பிரசாத் முத முகர்ஜி இந்து மகா சபையின் சார்பில் இருந்தார் காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே பிராமணர்கள் பார்ப்பனர்கள் இருந்தார்கள் அதனால தான் இந்து திருத்த சட்ட மசோதா வரல அன்றைக்கு நேரு தொடங்கி வைத்த சோமநாதர் ஆலயத்தை அரசாங்க செலவில் கட்ட முடியாது என்று உறுதியாக இருந்தாரே அந்த பகுத்தறி உள்ள பிரதமர் இருந்த நாற்காலியில் இன்றைக்கு யாரோ உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள் யார் உட்கார்ந்து இருக்கிறார் பிள்ளையார் அந்த காலத்திலேயே பத்து லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்முடைய மதத்தில் நம்முடைய கலாச்சாரத்தில் பிளாஸ்டிக் சர்ஜரி இருந்தது சொல்றது யார் ஒரு பிரதமர் இன்னொரு மந்திரி சொல்லுகிறார் அந்த காலத்திலேயே புஷ்ம விமானம் இருந்தது இப்படி மூட நம்பிக்கைகளுக்கெல்லாம் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இன்றைக்கு ஆட்சி பொறுப்பில் இருக்கிறவர்கள் கடவுளுக்கு கோயிலுக்கு மத ஆச்சாரங்களுக்கு கொடுக்கிற உரிமையை மனித உரிமைகளுக்கு கொடுக்கிறார்களா என்றால் மணிப்பூரை பாருங்கள் இங்க ஒருத்தர் சாட்டையில் அடிச்சுக்கிறார் ஒரு பெண்ணுக்கு சாட்டையில் யாரோ ஒரு பையன் யாரோ ஒரு காட்டு முராண்டி தன்னை பண்ணாங்கிறதுக்காக நீ சாட்டையில் அடிச்சுக்கிறீ தம்பி ஐபிஎஸ் பி ஒரு பொண்ணை அம்மனமாக கொண்டு போய் இரநூறு பேர் அழைச்சிட்டு போய் வீடியோ எடுத்து செல்ஃபோனில் வீடியோ எடுத்து கொண்டு போய் யார் கற்பழிக்கணுமோ அவன்கிட்டே ஒப்படைச்சிட்டு வரான காவல்துறை அதுக்கெல்லாம் நாங்கள் அடி கொடுக்கணும்னா யார் அடிக்கிறது மணிப்பூர் கவர்னர் அடிக்கிறதா மணிப்பூர் முதலமைச்சர் அடிக்கிறதா இதுவரைக்கும் அந்த ஊருக்கு போகாமல் இருக்கிறாரு ஒருத்தர் அவர் என்ன பண்ணுறது இதுக்கெல்லாம் என்ன காரணம் பகுத்தறிவு இல்லாதது அந்த பகுத்தறிவு கொள்கையை விதைத்த ஐயா பிறந்த இந்த மண்ணில்தான் இவ்வளவு ஆரோக்கியமாக ஒரு மாநாட்டை நம்மாலே நடத்த முடியும் என்கின்ற வரலாற்றை நம்முடைய ஆசிரியர் இங்கே நிகழ்த்தி நான் பார்த்தேன் போன வாரம் எல்லாம் பார்த்துருப்பீங்க டிவியில் ஒரு முதலமைச்சர் ஒரு நிமிடம் நின்றே விட்டார் நின்றே விட்டார் என்னமோ ஒரு துண்டை மூடி கொண்டுட்டு வந்து முதலமைச்சருக்கு கொடுக்குறான்னு பார்த்தா உள்ள ஒரு வீரவாள் இருக்கும் வெள்ளிவாள் இருக்கும் திராவிட கழகத்தில் தங்க கொடுக்க முடியாது கொடுக்க மாட்டோம் பெரியார் இருக்க ஏதோ ஒன்று பெருசா கொடுக்க பெரியாருடைய தடி இருந்தது வாங்கிட்டு முதலமைச்சர் சொன்னார் என் வாழ்வில் எத்தனையோ பதவியை பார்த்திருக்கிறேன் எத்தனையோ பரிசை பார்த்திருக்கிறேன் போதும் இது போதும் என்று ஒரு நிமிடம் நிறுத்தினான் அங்கேதான் பகுத்தறி வாழ்கிறது எனவேதான் சொல்லுகிறேன் பகுத்தறிவோடு கூடிய ஒரு அரசாங்கம் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது அண்ணா காலத்தில் காலத்தில் கலைஞர் எத்தனை பேருக்கு துணிச்சல் வரும் ஒரு மிகப்பெரிய நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் ராமர் எந்த கோயிலில் இன்ஜினியரிங் படித்தார் என்று கேட்கிற ஒரு தலைவனை இனிமேல் பார்க்க முடியுமா எத்தனை பேர் வந்தாலும் இது திராவிட மாடல் தான் எனக்கு வழிகாட்டி நீங்கள் அல்ல எனக்கு வழிகாட்டி திராவிட கழகம் திடனிலே ஒரு இருக்கிறார் ஆசிரியர் அவர்தான் என்னை வழிநடத்துகிறார் அரசியலில் என்று சொல்லக்கூடிய துணிச்சல் யாருக்காவது வருமா அந்த துணிச்சலோடு நாடாளுமன்றத்திற்கு போகிறோமே நாடாளுமன்றத்தில் நாங்கள் எழுந்து நிற்கிறோமே எங்களை பார்த்து பயப்படுகிறார்களே வெறும் இருபது பேத்துக்கு முந்நூறு பேர் பயப்படுறானே டெல்லியில் என்ன காரணம் எங்களை பார்த்தா ராஜாவை பார்த்தா எங்களுக்கு பின்னால் இருக்கிற பெரியார் அம்பேத்கர் ஊட்டி அந்த பகுத்தறிவு உணர்வு இருக்கிற காரணத்தினாலே பயப்படுகிறார்கள் எனவே எப்போதையும் விட இன்றைக்கு பகுத்தறி எண்ணிக்கை அவனுக்கு அதிகமாக தேவைப்படுகிறது பகுத்தறிவு இல்லை என்றால் அரசியல் சட்டத்தை காப்பாற்ற முடியாது பகுத்தறிவு இல்லை என்றால் இந்த தேசத்தை காப்பாற்ற முடியாது மதச்சார்பின்மையை காப்பாற்ற முடியாது எனவே எல்லாவற்றிற்கும் அடிநாதமாக இருப்பது அது பாலின சமத்துவமாக இருந்தாலும் சாதி ஒழிப்பாக இருந்தாலும் நான் தான் சொல்லுவேன் எல்லா மாநிலங்களிலேயும் சமூக நீதிக்கு தலைவர்கள் வந்திருக்கிறார்கள் பிபி சிங் உட்பட ஐயோ அந்த ஜாதி பாவம் பிற்படுத்தப்பட்ட ஜாதி கல்வி இல்லை வேலை வாய்ப்பில்லை பொருளாதாரம் இல்லை அவர்களும் முன்னேற வேண்டும் என்று நினைக்கிற நினைப்பு நல்லதுதான் அது சமூக நீதி ஆனால் இந்தியாவில் ஒரே ஒரு இயக்கம் மட்டும்தான் சமூக நீதி மட்டுமல்ல சாதி ஒழிப்பு தான் எங்கள் கொள்கை என்று சொல்வதற்கு ஒரு இயக்கம் இருக்கிறது என்றால் அது திராவிட இயக்கம் அந்த வழியிலே தன்னை சிறிதும் கூட நீர்த்துக் கொள்ளாமல் பார்த்துக் கொண்டிருக்கிற தலைமுறை தான் கலைஞராக இருந்தாலும் அண்ணாவாக இருந்தாலும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினாக இருந்தாலும் அதற்கு பின்னாலே வருகின்ற உதயநிதி ஸ்டாலினாக இருந்தாலும் எங்களுக்கு எந்த தகுதியும் தேவையில்லை கேட்பார்கள் உதயநிதி ஸ்டாலின் அண்ணா போல் எழுதுவாரா கலைஞரை கேட்டார்கள் கலைஞர் வந்தபோது அண்ணா ஆங்கிலம் பேசுவாரே நாடாளுமன்றத்தில் எட்டாம் அடித்து படித்த எவரை எப்படி முதலமைச்சராக ஏற்க முடியும் என்று எல்லி நகையாடினார்கள் கலைஞர் சொன்னார் நான் எத்தனையாவது படித்தேன் என்பது முக்கியமல்ல என் இதயத்திலே அண்ணாவும் பெரியாரும் இருக்கிறவரை எனக்கு எல்லா தகுதியும் இருக்கிறது என்று சொன்னார் என்ன காரணம் பகுத்தறிவு அதற்கு பிறகு சொன்னார்கள் வெற்றிடம் வந்து விட்டது கலைஞரை போல் எழுத தெரியுமா தெரியுமா இலக்கியம் தெரியுமா அந்த என்ன தெரியும் பேச தெரியாது ஆனால் என் தந்தை கொண்டிருந்த பெரியார் வழியை அண்ணா வழியை காட்டி காக்கின்ற அந்த தன்மை இருக்கிறது அந்த உறுதிப்பாடு இருக்கிறது அது போதும் என்று சொன்னார் இப்ப திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க உதயநிதி ஜெயிலுக்கு போனாரா மற்றவங்க எல்லாம் இல்லையா துரைமுருகலாம் இல்லையா அவர் இல்லையா இவர் இல்லையா எல்லாம் இருக்கும் சாதி சொல்லக்கூடிய ஒரே தகுதி அவருக்கு இருக்கிற சாதி எப்போ சொல்ல முடியும் பகுத்தறிவு இருக்கிற போது தான் சொல்ல முடியும் பகுத்தறிவு இல்லை என்றால் சாதியை விட்டு வெளியே வர முடியாது நான் பல பேரை பார்த்துருக்கேன் எனக்கு தெரிந்த நண்பர்கள் குடும்பத்திலே கூட திருமணங்கள் வந்து காதல் திருமணம் செய்த பெண்கள் எல்லாம் வந்திருக்காங்கன்ட்ட நல்ல மாப்பிள்ளை வேற ஜாதி பொண்ணை விட நல்லா அழகாக இருக்கார் அறிவா இருக்கார் பெரிய வசதியெலாம் இருக்கு எல்லாம் சரிங்க இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தோம்னா என் ஜாதி போய் நான் எப்படி முடிக்கிறது அங்கே தான் பகுத்தறிவு வருது அந்த பகுத்தறிவு இருந்தால் மனப்பொருத்தம் இருக்கிறது எல்லா பொருத்தமும் இருக்கிறது அவர்கள் வாழ்க்கை துணைநிலையத்தில் எல்லா அம்சங்களும் வரக்கூடும் என்றால் அந்த ஜாதியை தூக்கி எறியக்கூடிய மன வலிமை எப்போது வரும் என்றால் பகுத்தறிவு இருந்தால் வரும் அந்த பகுத்தறிவு கோபாகரன் குடும்பத்துக்கு இருந்தால் உனக்கே கோவம் அதான் பிரச்சனை எனவேதான் சொல்லுகிறேன் அம்பேத்கரை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்ன காரணம் அது ஒரு அரசியல் அம்பேத்கருக்கு நாங்க அதை அம்பேத்கர் அம்பேத்கர் சொன்னார் இந்து ராஜ்யம் வந்தால் அதை விட இந்தியாவுக்கு அழிவு எதுவும் கிடையாது எக்காரணத்தை கொண்டே தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னார் என்ன காரணம் என்றால் அவர் புத்த மதத்திற்கு தழுவிய காரணத்தினால் புத்த மதத்தை பத்து அவதாரங்களில் ராமனுடைய அவதாரமாக ஒரு அவதாரமாக மாற்றி அவர்கள் சுவீகரித்துக் கொண்டார்கள் எனவே அம்பேத்கர் வாங்க அதனால தான் மேடையில் சொன்னேன் நீ எல்லா எல்லா தந்திரம் பண்ணாலும் அம்பேத்கர் நாங்க படிச்சிருக்கிறோம் உங்கள்கிட்ட வரமாட்டாரு ஆனா நீங்க இழுத்து பார்த்தா கூட உங்களால் பொட்டலம் கட்ட முடியாத நெருப்பு என்று சொன்னால் அது ஈரோட்டு தந்தை பெரியார் அதனால தான் நீ பயப்படுறேன் எனவே அப்படிப்பட்ட நெருப்பை நாம் கையிலே வைத்திருக்கிறோம் அந்த நெருப்பு தமிழ்நாடு மட்டுமல்ல தென்னிந்தியா மட்டுமல்ல இந்தியா முழுக்க பற்றி பரவி இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த நாசக்கார ஒன்றிய அரசை தூக்கி எறிகின்ற அந்த இலக்கை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாம் முடிவெடுக்க வேண்டும் நான் ஆசிரியர்களை பார்க்கிறேன் இதே திருச்சியில் தான் தொண்ணூற்றி ரெண்டாவது வயது பெரியாருக்கு இதே திருச்சியில் இதே உறையூர் என்று நினைவு படிச்சிருக்கேன் தொண்ணூற்றி ரெண்டாவது வயதில் அவருக்கு பிறந்தநாள் கூட்டத்தில் இதே ஒரே இந்த பெரியார் தான் வந்தார் எல்லாரும் பேசி முடிச்சுட்டு பேர் மறந்து போச்சு ஒரு திராவிட இயக்கத்தோழர் சொன்னார் ஐயா நீங்கள் கண்ட கனவெல்லாம் நினைவாகி விட்டது கலைஞர் முதலமைச்சராகி விட்டார் சுயமுறையாக திருமணம் வந்து விட்டது உங்கள் என்னெல்லாம் சொல்லுகிறீங்களோ அதெல்லாம் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் கலைஞர் முதலமைச்சர் உங்களுடைய கனவு நிறைவேறி கொண்டிருக்கிறது உங்களுக்கு வயதாகிவிட்டது ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கன்னு சொன்னார் நல்ல எண்ணத்தில் சொன்னார் ஐயாவுக்கு இந்த ஊரில் தான் கோவம் வந்துச்சு என்னை போய் ஓய்வெடுத்துக்க சொல்கிறாங்க நான் காலையில் ரெண்டு இட்லி சாப்பிட்றேன் பதினோரு மணிக்கு ஒரு டீ குடிக்கிறேன் மதியானம் கொஞ்சம் புலால் உணவு சாப்பிட்றேன் ராத்திரி ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்றேன் இவற்றையெல்லாம் எனக்கு வழங்குவதற்கு எங்கோ ஒரு உழவன் தாழ்த்தப்பட்டவன் பிற்படுத்தப்பட்டவன் சூத்திரப்பட்டத்தோடு உழைத்து கொண்டிருக்கிறான் அவனுக்காக சூத்திரப்பட்டத்தை தூக்கி எறியாமல் இருக்க வரை நான் ஓய மாட்டேன் எனக்கு ஓய்வில்லை என்று சொன்னார் தொண்ணூற்றி ரெண்டு வயசில் பெரியார் சொன்னார் தொண்ணூற்றி மூணு வயசில் சொல்ல முடியாத மாதிரி அவர் உட்காந்துருக்கார் அவரையாச்சும் ஓய்வு எடுங்க சொல்ல முடியுமா படி வேகமா இவரை போய் என்ன எனவே தான் சொல்லுகிறேன் இந்த நீங்கள் தேவைப்படுகிறீர்கள் இந்த பகுத்தறிவாளர் சங்கத்தின் சார்பாக உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து பெரியாரை விட அதிக நாட்கள் ஆயுள் மட்டுமல்ல கொள்கை வீரியத்தோடு எங்களை நீங்கள் வழி நடத்த வேண்டும் எங்களை மட்டுமல்ல முதலமைச்சர் சொல்லுகிறாரே எங்களை வழிநடத்தக்கூடிய தகுதி திடலுக்குத்தான் உண்டே தவிர சங்கர மனத்திற்கு அல்ல என்று அந்த வழியை எங்களுக்கு நீங்கள் தொடர்ந்து காட்ட வேண்டும் நீடூடி வாழ வேண்டும் என்று உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்